முன்னாள் அமைச்சர் கோ.சி.மணி நினைவு தினத்தையொட்டி மயிலாடுதுறை மாவட்டத்தில் அவரது உருவச்சிலை மற்றும் உருவப்படத்திற்கு திமுகவினர் பேரணியாக சென்று மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். திமுக முன்னாள் அமைச்சர் கோ.சி.மணியின் எட்டாம் ஆண்டு நினைவு தினம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் திமுக சார்பில் அனுசரிக்கப்பட்டது. குத்தாலம் திமுக அலுவலகத்தில் உள்ள கோ.சி.மணியின் உருவச்சிலைக்கு திமுகவினர் குத்தாலம் கடைவீதியிலிருந்து பேரணியாக புறப்பட்டுச் சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை நகர திமுக சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அண்ணா பகுத்தறிவு மன்றம் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கோ.சி.மணியின் உருவப்படத்திற்கு திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா முருகன் எம்எல்ஏ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். முன்னதாக அமைச்சர் கோ.சி.மணி பிறந்த ஊரான மேக்கிரிமங்கலம் கிராமத்திலும் அவரது உருவச்சிலைக்கு மரியாதை செலுத்தப்பட்டது.